நீங்கள் எல்லாம் இது வாங்கி எல்லாம் வச்சுக்கோங்க. வாத்தியம், சகண்டி, அந்த தாரை சின்ன பிள்ளைகிட்டையும் கொடுத்து வச்சுக்கோங்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீஷாய நமக. உயர் சபை, உன்னத சபை, சிவமமர்ந்த சிவசபை, சிவகைலாய பணிகள் நடைபெறுகின்ற முக்தியதி மோட்சகதி நற்கதி அருள்கின்ற உயர் சிவப்பணியாம் அப்பணியை நிகழ்த்துகின்ற நிகழக் கூறி நிகழச் செய்து அமர்ந்திருக்கின்ற சிவத்தின் திருவடி பணிந்து ஓராற்றலாய் பேராற்றலாய் ஒருமித்த ஆற்றலாய் ஒட்டுமொத்த ஆற்றலாய் சபைதனை உயர் சபைதனை உன்னத சபைதனை சித்தர்களும் தேவர்களும் குழுமி இருக்கின்ற அபூர்வ சபைதனை ஆற்றல் மிக்க சபைதனை தேவர்களும் சித்தர்களும் வந்து அலாவுலாவி உரையாடுகின்ற அற்புதமான ஆலோசனை மையமாக நல் கலியுகத்தை கலியுகத்தை மாற்றி நல்யுகத்தை அற்புதமாக மலரச் செய்கின்ற நல் தலமாக திகழுகின்ற உயர்தளத்திலே உன்னத முனிவர்களெல்லாம் அமர்ந்து உத்தம பேராற்றலாம் அற்புதமான ஓராற்றலாம் அரிய சிவத்தை வணங்கி நிற்கின்ற சிவ பணியை பகிர்ந்து நிற்கின்ற அற்புத தலத்திலே அத்துணை தேவர்களையும் சித்தர்களையும் வணங்கி யுக யுகங்கள் தாண்டி பிரபஞ்ச மலர்ச்சி மலர்ச்சி ஏற்பட அற்புதமான அத்தகைய மலர் நிலை ஏற்பட மகத்துவமாக ஆட்சிதனை பிரபஞ்ச ஆட்சிதனை தன் திருக்கையிலே திருக்கரங்களிலே பெற்று இறையிடமிருந்து இறை பேராற்றலிலிருந்து இறை மறு உருவாய் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்துணை படை வீடுகளையும் இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களையும் தன்னகத்தே கொண்டு அற்புதமாக மன்னனாக அமர்ந்திருக்கின்ற அற்புதமாக அத்தகைய முடி சூடி அமர்ந்திருக்கின்ற முருகன் அமர்ந்த திருத்தலமாக ஏகோபித்த ஏகாதசி நாயகனுக்கு ஏகாதேசி என்று நடைபெறுகின்ற உயர் நாளிலே, உன்னத பெருநாளிலே அத்துணை நிலைகளும் அத்தகைய நாயகனுக்கு அற்புதமாக சமர்ப்பணம் செய்யப்படுகின்ற சபையாக திகழுகின்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களை தாண்டி பிரபஞ்ச திவ்ய தேசமாக அன்றொரு நாள் திகழ்கின்ற அற்புதமான ஆற்றல் மிக்க ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த வைணவ ஆலயங்களின் ஒருமித்த ஓராற்றலாய் அமர்ந்து அற்புதமாக அத்தகைய பெருமகன் ஆட்சி செய்கின்ற தலமாக, பிரம்மதேவன் அமர்ந்த தலமாக எத்துணையோ மகத்துவத்தை பெற்று அற்புதமாக இறைக்கு நிகரான இறையே நூலாக வந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புதமான ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இல்லாத தேவர்களின் தலைவனாம் இந்திர பெருமகனாரின் திருக்கரங்களில் கூட தவழாத பேராற்றலை, பெரும் ஆற்றலை, பெருமகா ஆற்றலை எல்லாம் வார்த்தெடுத்து வடித்தெடுத்து பேர்த்தெடுத்து பெயர்த்தெடுத்து சிவ ரூபமாக சிவ வடிவமாக சிவ நெற்றி பொட்டிலே இருந்து வந்து உதித்த அற்புதமான அரிய நூல் அமர்ந்த அற்புத தலத்திலே இருந்து சொல்ல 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 நீண்டு கொண்டே போகின்ற அத்தகைய முடிவில்லாத நிறைவில்லாத நிறைவான வரலாறுகளை தன்னகத்தே கொண்டு இறை நிறை இறை நிறை மங்கள மகா சபையின் அற்புதமான அத்தகைய தோற்றமானது உயர் உன்னத நோக்கத்துடனே உயர் உன்னத நோக்கத்துடனே உத்தம மகா நோக்கத்துடனே அற்புதமான தியாக சீல நிலைகளை எல்லாம் ஒன்றாக இணைத்து அமர்ந்திருக்கின்ற கணங்களெல்லாம் ஒருமித்த கருத்தாக ஒட்டுமொத்த கருத்தாக ஓராற்றலாய் பேராற்றலாய் பெருமகா சிவலிங்கமாக இருந்து அனுக்கிரகம் கொடுக்கின்ற அற்புதமான தலத்தின் அற்புதமான அத்தகைய நிகழ்வானது நிகழ்வானது சூட்சம நிலையிலே பிரபஞ்சம் முழுவதும் பரவி நின்று பிரபஞ்சத்தை ஆளுகின்ற மன்னன் திருமுருகன் திருக்கரங்களிலே கொடுத்து அற்புதமாக அமர்ந்து அருளாட்சி நடைபெற்று கொண்டிருக்கின்ற அற்புதமான தருணம். அதிலும் இயல்பான வளர்ச்சியானது இயல்பு நிலையிலே ஆங்காங்கே அற்புதமாக நூல் பகிரப்படுகின்ற தல தலங்களும் ஒரு நிலையில் இல்லாது விதை நிலைகளாக அங்கங்கு பரப்பி அற்புதமாக உயர் உன்னத அப்பணியை செய்வதற்கு நற்சீடர்களை, உயர்வான சீடர்களை, உன்னதமான சீடர்களை, பக்குவ நிலை கொண்ட அற்புதமான சீடர்களை பார்த்தெடுத்து தேர்ந்தெடுத்து உயர் உன்னத பணிதனை அவர்கள் கரங்களிலே கொடுக்கும்போது அவர் சிந்தைதனிலே மாற்று வேற்று எண்ணங்கள் எதுவும் கொள்ளாது மகத்துவமான மகாபணி நம்மளிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது, கொடுக்கப்பட்டிருக்கின்றது, பகிரப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது என்கின்ற உயர் இறை சூட்சமத்தை, சித்த பெருமகா சூட்சமத்தை யாவரும் உணர்ந்து நற்சபையின் தொடர்பிலே இருக்கின்ற அப்பணியை செய்கின்ற அத்துணை சீடர்களும் தொண்டர்களும் இல் சபையாளர்களும் அனைவருமே சிந்தையிலே கொண்டு இப்பணியானது உயர்வான உன்னதமான ஒப்பில்லா எங்கும் நிகழா அற்புதமான இறை அமர்ந்து இறை அமர்ந்து ஆற்றுகின்ற இறை பணி என்பதை இறைவனே வந்து அமர்ந்து வாக்கு கொடுத்து அற்புதமாக வாக்காக நின்று வாக்கு சுவடியாக நின்று வாழ்ந்து வருகின்ற உயர் உன்னதமான உத்தமமான மகா பணியை நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது, கொடுக்கப்பட்டிருக்கின்றது, வழங்கப்பட்டு இருக்கின்றது என்கின்ற உயர்வான சிந்தையை, உயர்வான எண்ணத்தை தன் உயர்வான சிந்தை தனிலே நிறுத்தி இப்பணி செய்கின்ற பிரபஞ்ச மகாசபையின் அற்புதமான பிரதிபலிக்கும் பிரதி பிம்பமாக இருந்து செயல்பட வேண்டும். தன் சார்ந்த நிலைகளிலே தனக்குள்ள காம குரோத லோப மத மாச்சரிய நிலைகளில் இருந்து சிறிதும் தாழாது தாழாது அத்தகைய மேல்நிலையிலே தவழ்ந்து கொண்டு இப்பணியை ஆற்றுவது என்பது அவ்வளவு ஊச்சிதமான செயலாக இருக்காது என்பதை நற்சபையில் வந்து தொடர்பிலே இருக்கின்ற, தொடர்பு கொள்ள இருக்கின்ற, வருங்காலில் வருகின்ற அத்துணை சீடர்களுக்கும் பகிர்ந்து இது ஆங்காங்கு ஆங்காங்கு தவம் காணும் சித்தர்களைப் போல் அல்லாம போல் அல்லாது இறையே அமர்ந்து இறையாட்சி புரிகின்ற சித்தர்களை ஆங்காங்கு அனுப்பி வைத்து அற்புதமாக எல்லைகள் தோறும் அப்பணியை நிகழ்த்துகின்ற உயர் உன்னத பணியாக, உத்தம பெரும் பணியாக நம்பி வந்து நாடி வந்து ஓடி வந்து உயர் சிந்தனை கீழ்நிலையிலே கீழ்நிலையிலே பணிந்து அற்புதமாக அத்தகைய அடிநிலையிலே பணிந்து அற்புத பாதாள நிலையிலே அமர்ந்திருக்கின்ற சிவத்தின் திருவடியை தொழுவது போல் சித்த சபையின் திருவடியை தொழுது உயர் உன்னத உத்தம மகுடம் சூட்டி மகுடம் சூடாத நிலையில் மகுடம் துறந்த நிலையிலும் உயர் உயர் உன்னத பெரும் மகுடங்களையெல்லாம் இடைவிடாது சூட்டிக் கொண்டிருக்கின்ற அற்புதமான இறை சபை இச்சபை என்பதை உயர்வான சிந்தையிலே கொண்டு உன்னத பணி நிகழ்த்தவே இங்கு அனைவரும் அமர்த்தப்பட்டிருக்கின்றார்கள். அற்புதமான பதினோராயிரம் யுகமாக தவம் இருந்த பெருமகா புண்ணிய ஆற்றல் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற இறையாட்சி புரிகின்ற இறை மகா சூட்சம ஆட்சி புரிகின்ற அகத்திய பேராட்சி நிகழ்கின்ற ஒத்துமற்ற இறையாட்சி நடைபெறுகின்ற முக்கோடி நவகோடி பேராற்றல்களாம் இணைந்து நடைபெறுகின்ற இனிய அற்புதமான பெரும் பேராற்றல் மிக்க இறை நிகழ்வு என்பதை உயர்வாக மீண்டும் மீண்டும் முன்னும் அனைவரும் சிந்தையிலே கொண்டு உயர்வான பணியை, உத்தமமான பணியை ஆங்காங்கே ஆங்காங்கே திருமுருகன் தொண்டரை பட திரட்டும் பணி அற்புதமாக நிகழ்ந்தேறி வருகின்ற அற்புதமான நிகழ்வானது. உயர்வான அத்தகைய உன்னதமான பெரு நிகழ்விற்கு அடிக்கோலிட்டு அற்புதமாக அடிபணிந்து நிற்கின்ற சீடர்களை அற்புதமாக அடையாளப்படுத்தி ஆங்காங்கு அற்புதமாக இறைவனே அமர்ந்து நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற உயர் சூட்சமம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்பதை யாவரும் அறிந்திட்ட போதிலும் மீண்டும் மீண்டும் உரைத்து உயர் காட்சியை கொடுக்கின்ற, உயர் அனுகிரகத்தை கொடுக்கின்ற, உயர் ஐஸ்வர்யத்தை கொடுக்கின்ற ஒப்பு நிகரில்லாத ஓர் சபை இச்சபையே என்கின்ற அற்புதமான இறை வாக்கினை அனைவரும் சிந்தையிலே கொண்டு இங்கு பெருக்க வேண்டிய நிலைகளும் பரவ வேண்டிய நிலைகளும் அனைத்தும் காரிய காரியங்களுக்காக மட்டுமே நிகழ்த்தப்பட்டு வருகின்றது. எத்தகைய அசையும் நிலைகளுக்குள்ளும் அசையா நிலைகளுக்குள்ளும் கலியுகத்திலே இகலோகத்திலே மாந்தர்கள் உயர்வென எண்ணிக்கொண்டிருக்கின்ற ஒன்றுக்கும் உதவாத குப்பை போன்ற அத்தகைய நிலைதனை தன் சிரசிலே ஏற்றாது, சிந்தையிலே ஏற்றாது இறை பயணம் ஒன்றே உயர் பயணம் என்பதை உணர்ந்து உயர்வாக உன்னதமாக பயணப்பட்டு வருகிறது இச்சபை. அச்சபையை சாடி இருக்கின்ற, நாடி இருக்கின்ற, நம்பி இருக்கின்ற, அதன் நல்வழி நடக்கின்ற அத்துணை சீடர்களும் அத்தகைய நிலைதனை தன் சிந்தையிலே கொண்டு பிரபஞ்சத்துக்கு பணியாற்ற வேண்டும், பிரபஞ்ச மகா நிகழ்விற்கு பணியாற்ற வேண்டும், பெற்ற இடத்திலே இருந்து கொடுக்க வேண்டும், கடனை அடைக்க வேண்டும், இறைபணி செய்ய வேண்டும், மக்கள் சேவை ஆற்ற வேண்டும், அது மகேஸ்வரன் சேவையாக நினைத்து ஆற்ற வேண்டும். தான தர்ம கைங்கரிய ஜீவகாருண்ய நிலைகள் முழுவதும் நம் சிந்தையிலே நிரம்பி இருக்க வேண்டும். அத்தகைய நிலை கொண்ட மாந்தருக்கு சித்த சபையில் மீண்டும் மீண்டும் வருவதற்கும் வந்து அமர்வதற்கும் அற்புதமான சொற்பொழிவுகளை கேட்டு மகிழ்வதற்கும் தகுதி உண்டு என்கின்ற உயர் உண்மைதனை உரைத்து மற்ற மற்ற நிலைகள் மாற்று நிலைகள் வேற்று நிலைகள் கொண்டு வந்து அமர்ந்திருக்கின்ற மனிதர்கள் யாவரும் ஜட பிம்பங்களாக அத்தகைய நிலை கொண்ட பெயரை குறிப்பிடாத அத்தகைய நிலை போன்ற நிலையிலே வந்து அமர்ந்து செல்கின்ற மாந்தர்களாவே இருப்பர். எத்தகைய நிலையினை உயர்வாக செவிகளிலே ஊதி ஊதி உரைத்திட்ட போதும், உன்னதமாக உரைத்திட்ட போதும், கூடி கூவி கூவி உரை உரைத்திட்ட போதும் அத்தகைய உயிர் நிலையிலே உன்னத நிலைதனை தன் வார்த்தை நிலையிலே வார்த்தெடுத்து வழங்கிய போதிலும் செவி சாக்காது, சிந்தையிலே ஏற்றாது தன்னிலை அத்தகைய நிலை என்பதே இருக்கின்ற மாந்தர்களை சபையின் நிலையிலே இருந்து முழுவதுமாக துண்டித்து, முற்றிலுமாக துண்டித்து முடிவுடனே துண்டித்து அற்புதமாக அவர் எத்தகைய சேவை ஆற்றுபவராக இருந்திட்ட போதும் எத்தகைய பொருள் நிலைகளை வாரி வழங்கிய வள்ளல் நிலை கொண்ட நிலையிலே இருந்த மாந்தர்களாயிலும் அத்தகைய நிலையெல்லாம் குப்பைக்கு நிகரான ஒரு ஓரத்திலே ஒதுக்கி வைத்துவிட்டு உன்னதமாக உயர் சபையானது உத்தம சபையான மகோ உன்னத மகேஸ்வரன் சபையான அத்தகைய வழியிலே பீடு நடை போடும் என்பதை அற்புதமாக இத்தகைய தளத்திலே பகிர்ந்து இத்தகைய நிகழ்வானது பிரபஞ்சம் முழுவதும் பறைசாற்றும் நிலை மூலமாக பரவ வேண்டும். உயர் சபையின் உன்னத சபையின் நோக்கமானது மனிதன் மனிதனாக வாழ வேண்டும், மனித நேயத்துடனே வாழ வேண்டும், அன்பே வடிவாக வாழ வேண்டும், அருள் வழங்கும் நிலையாக வாழ வேண்டுமே தவிர யாருக்கும் குந்தகங்கள் விளைவிக்கின்ற அத்தகைய அத்தகைய வருத்த நிலைகளே நெஞ்சிலே நிறைக்கின்ற பக பய நிலைகளே நெஞ்சிலே விதைக்கின்ற நிலையாக இந்நிலை எத்தனையோ கட்டுப்பாடு நிலைகளை சித்த சபை சீர்மிகுந்த பேர் மிகுந்த பெருமகா அகத்திய பெருமகனார் அமர்ந்திருக்கின்ற சபையிலே வகுத்திட்ட போதிலும் அனைத்தும் அன்பு அன்பு என்கின்ற அற்புதமான அத்தகைய நிலைக்குள்ளே அடக்கம் என்பதை உரைத்து உயர் சபையின் பயணப்பட்டு பயணப்படுகின்ற அத்துணை நிலை கொண்ட உயர் சீடராக வர இருக்கவர்கள் யாவரும் வழங்கும் நிலையிலே வந்து அவர அமர வேண்டுமே தவிர பெரும் நிலையிலே யாரும் இங்கே அமர்வதற்கு உண்டான நிலையிலே வந்து அமரும்போது எந்தவித அனுகிரகமும் சித்த சபையிலிருந்து சீர்மிகும் இறை சபையிலிருந்து பேறு பெற்ற பெரும் பிரபஞ்ச மகா சபையிலே இருந்து பிரபஞ்சத்தை சூட்சமமாக ஆண்டு கொண்டிருக்கின்ற இயல்பிலே உயர் உன்னத ஆட்சிதனை ஏற்க இருக்கின்ற உயர் பரவு நிலைகளை பரவ இருக்கின்ற உயர் தளத்திலே இருந்து உறைவாக உயர்வாக உரைத்து உன்னதமான வழி வருகின்ற சீடர்கள் சித்த சபையின் வளரா வரலாறு தனை அறிந்து சித்தனின் வரலாறு தனை அறிந்து அற்புதமாக ஆண்டாண்டு காலமாக நிகழ்ந்திட்ட அற்புதமான நிகழ்வுதனை அறிந்து அற்புதமாக பதினோராயிரம் யுகமாக தவங்கண்ட புண்ணிய ஆற்றல் தனை நிறைந்து இறையே அமர்ந்து ஆட்சி கண்டு ஆட்சி செய்கின்ற இறை சித்தன் ஒட்டு மொத்த நிலைகளையும் தன் ஒரு நாமத்தால் ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற அற்புத திருநாமத்தில் உள்ள உள்ளடக்கி அமர்ந்து ஆட்சி பெறுகின்ற அகத்தியனின் மறு பின்ப நிலையாக சித்தர்களும் சீடர்களும் உற உயர் வலம் வருகின்ற உயர் உன்னத சபையின் உத்தம வழிதனை உயர்வாக சிந்தையிலே ஏற்று மாற்று நிலைகள் வேற்று நிலைகள் வேறுபட்ட பயண நிலைகளை எல்லாம் ஒதுக்கி வைத்து சபையிலே சபையிலே வந்து இணைந்து இறை தொண்டாட்ட வேண்டிய நிலை ஒன்றே இங்கு கொடுக்கப்படுகிறது. வேறு எந்த விதமான சான்று நிலைகளும் இச்சபையிலே இருந்து கொடுக்கப்படவில்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாக அற்புதமாக அற்புதமாக சபைகள் வளர்ந்து வந்த போதிலும் வ-, வர இருக்கின்ற உயர்வான சபைகளுக்கு இத்தகைய நிலைதனை உறக்கி இங்கே வந்து பணியாற்றுவதற்கும் தொண்டு செய்வதற்கும் இறை நிகழ்வினை பரவச் செய்வதற்கு மட்டுமே அனைத்து சீடர்களுக்கும் தொண்டர்களுக்கும் உரிமை உண்டு. மற்ற எந்த விதய எந்த விஷயங்களிலும் உரிமை இல்லை என்பதை இறை உரையாக, இறை சித்த உரையாக, மகோ உன்னத மகா உரையாக உரைத்து உயர் தலங்களிலெல்லாம் உன்னத தலங்களிலெல்லாம் உயர் சபை அமைக்கும் பணிதனை இன்னும் அற்புதமாக ஆய்வு செய்து, அற்புதமாக ஆய்வு பெரு ஆய்வு செய்து, இறை ஆய்வு செய்து, இறைமகா ஆய்வு செய்து சீடர்களுக்கு நற்போதனை நிலைகளை அற்புதமாக செவிகளே உரைத்து உன்னதமாக உயர்வாக பயணப்படுகின்ற நிலையே வருங்காலங்களில் தொடரும் என்பதையும் அற்புதமாக இத்தகைய தளத்திலே இருந்து அறிவித்து, ஆங்காங்கு இருக்கின்ற அற்புதமான அடிமட்டம் என்கின்ற நிலை இங்கு இல்லாது அது ஆண்டு வருகின்ற அத்தகைய இயல்பிலே ஆண்டு வருகின்ற அத்தகைய நிலைகளாம் அடிமட்ட மேல்மட்டம் என்கின்ற நிலை உண்டு. இச்சபையிலே அனைவரும் பெருநிலை பெருமகா நிலை பேராற்றல் கொண்ட உயர்நிலையில் அ- அமர்ந்த சீடர்களே அனைவரும் சித்த சபையினுடனே கருத்துக்களையும் தங்கள் ஆதங்களையும் அற்புதமான அத்துணை நிலைகளையும் பகிர்வதற்கு எந்த நிலைகளும் எங்கே பொருளும் மறை பொருளாக சூட்சமமாக எந்த விதமான தடை நிலைகளும் இல்லாது அற்புதமாக அனைவரும் பயணப்பட வேண்டும். யாருக்கும் இங்கே வந்து அனுக்கிரக நிலைகளும் ஆசீர்வாத நிலைகளும் ஞான நிலைகளும் நல்வழிப்படுத்தும் நிலைகளும் மட்டுமே பகிரப்படுகின்றது. மற்ற எந்த நிலைகளுக்குள்ளும் சென்று வர அற்புதமாக அந்த இடங்களிலே இருந்து ஆளுமை தன்மை செய்வதற்கு உண்டான தளங்கள் இன்னும் ஏற்படுத்தப்படவில்லை, இனிமேலும் ஏற்படுத்தப்படாது. அவர்கள் பணிபுரிகின்ற உயர்வாக உன்னதமாக உத்தமமாக தன்னை தான் ஒரு உணர்ந்து அத்தகைய உயர் இறை நிலை அடையும் போது மகுட நிலைகள் அற்புதமாக இறைவனாலும் அகத்தியனாலும் பிரபஞ்ச மகா சபையாலும் உரிய நேரத்திலே உரிய பொழுதிலே அற்புதமாக சூடி மகிழப்படும் என்பதை உணர்த்தி, இது உயர் இறை ஆட்சி புரிகின்ற உத்தம சிவ ஆட்சி புரிகின்ற சித்த மகா ஆட்சி புரிகின்ற உயர் சபையே. ஒவ்வொரு ஒவ்வொரு தலங்களில் உள்ள கிளை நிலை கொண்ட சபைகளும் சித்த சபையின் சீர்மிகும் பிரபஞ்ச மகா சபையின் பிரதி நிலைகளாக இருக்க வேண்டும். இங்கிருந்து கூறப்பட்டவை அங்கு நிகழ வேண்டுமே தவிர மாற்று கருத்து வேற்று கருத்து ஏற்பட்டு உயர் சிந்தையினிலே உண்மை சிந்தனையிலே உத்தம சிந்தைதனிலே உதித்த நிலைகளுக்கெல்லாம் உட்பட்டு உளறித் திரிகின்ற அத்தகைய கூட்டம் போல் இங்கு உளறித் திரிவதற்கு உண்டான நிலைகள் ஏதும் ஏற்படுத்தவில்லை, இனிமேலும் ஏற்படுத்த மாட்டாது. சித்த சபையில் கூறுகின்ற ஒரு உரையே அது இறை உரையே, அது இறை இறை மகா உரையே, அது சித்தனின் திருவாயிலே இருந்து அருள் உரையே என்பதை அனைவரும் உணர்ந்து அற்புதமாக வாழும் சித்தமன் சித்தனாக, வரமருளும் சித்தனாக, அகத்தியமாக, சிவமாக, சீர்மிகுந்த பேராற்றலாக அற்புதமாக இருக்கின்ற அற்புதமான உயர்நிலைக்கு உன்னத நிலைக்கு பதினோராயிரம் யுகமாக தவம் கொண்ட அற்புத நிலைக்காக வழங்கப்பட்ட யுக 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 யுகமாக காத்திருந்து பார்த்திருந்து தேடி எடுத்து பார்த்தெடுத்து பக்குவப்படுத்தி வழங்கப்பட்ட சபை. இங்கு எந்த விஷயங்களும் தெரியாம எந்த நிலையிலும் யாரும் அமர்த்தப்படவில்லை. உயர் சிந்தைதனிலே இறை இருந்து ஆட்சி பெறுகின்ற இறை மகா பேராற்றல் இருந்து ஆட்சி பெறுகின்ற அற்புதமான அத்தகைய அருள் நிலையை அருள் மகா நிலையை வழங்கி வரமாக கொடுத்து வரமாக நின்று வரமாக வாழ்ந்து வருகின்ற உயர் உன்னத பெருஞ்சபை உத்தம சபை என்பதை அனைவரும் சிந்தையிலே ஏற்று சீர்மிகும் இறை பயணம் மேற்கொள்ள, சிறப்பு மிகும் இறை பயணம் மேற்கொள்ள, இயல் நிலையிலே இயல்பான நிலையிலே காண்பிக்கப்படுகின்ற தோட்டங்கள் எல்லாம் இங்கே தோற்றங்கள் எல்லாம் இங்கு உயர் தோற்றங்கள் அல்ல, உன்னத தோற்றங்கள் அல்ல, உத்தம தோற்றங்கள் அல்ல, அது உதவாத தோற்றங்களை என்பதை மனதிலே கொண்டு உயர்வான சிந்தைக்குள்ளே உன்னை அறியும் நிலைக்குள்ளே இறை மகா நிலைக்குள்ளே கடந்து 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 கடவுள் என்ப அத்தகைய நிலையினை காட்டி அற்புதமாக அத்தகைய நிலையினை அனைவர் அனைவருக்கும் நிகழ்த்த இருக்கின்ற உயர் உன்னத பொறுப்பாளர்களாக அனைவரும் இருந்து உயர் சபையின் உத்தம பெருஞ்சபையின் உயர்வான மகா சபையின் உன்னத வளர்ச்சிக்கும் உயர்வான உயரான பரவுதல் நிலைக்கும் அற்புதமாக தன்னை ஈர்ந்து தன்னை ஈர்ந்து வரும்போதே மகா சபையின் அனுக்கிரகம் முழுவதுமாக கிடைக்கும். ஆங்காங்கே ஏற்படுகின்ற இடர்கள், இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள், கடன்கள், தடைப்பட்ட நிகழ்வுகள் அனைத்தும் அது ஒரு நிலையிலே வைத்து அற்புதமாக பரிசீலனை செய்யப்பட்டு அதற்குண்டான சிறு சிறு ஆகம நிலைகளை உரைத்து அத்துணை நிலைகளும் அகத்திய மகா சபையின் பரவுதல் நிழல் நிலை சூட்சமமாக உள்புகுத்தப்பட்டு அற்புதமாக வடிவமைக்கப்பட்டு இருக்கின்றது என்கின்ற விஷயத்தை உங்களிடம் உயர்வாக உயர்த்து உயர் உன்னத உயர் மகா சபையில் உயர் ஈசன் அமர்ந்த சபையில் மக மகத்துவ மகத்துவம் மிக்க அகத்தியம் அமர்ந்த சபையில் அற்புதம் நிகழும்.